தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருச்செந்தூர் எல்லா ஊர்லயும் போய் சூப்பரா படத்தை எடுத்திருக்காரு. வித்தியாசமான படம். எல்லாரும் இது வந்து பக்தி படமான்னு கேட்டாங்க. பக்தி படம் தான், ஆனா புராண படம் இல்லைங்க. இது வந்து இப்ப இருக்கிற நடைமுறையில சமூக படம் தான் அப்படின்னு சொன்ன நிறைய பேர்ட்ட. இதுல மியூசிக் டைரக்டர் கலக்கிருக்காரு. உண்மையில அந்த பாட்டை போடலையேன்னு கூட நான் சார்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அருமையான பாடல்கள், ரைட்டரும் அவ்வளோ நல்லா எழுதியிருக்காரு. ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயங்கள். ரொம்ப நல்லா இருக்கு. யதார்த்தமா படம் ஃபுல்லா தவமணி சார் நடிச்சிருக்காரு. நான் அங்கங்க அவருடைய நண்பரா நடிச்சிருக்கேன். தேங்காய் பொறுக்கிறதுல ஆரம்பிச்சு வட்டிக்கு கடன் கொடுத்து பின்னாடி அதே கடன் அவருக்கே கொடுத்து அவரை கடனாளி ஆக்கி இப்படி வரும். எனக்கும் அவருக்கும் ஈஸ்வரன் கூட ஒரு சண்டை வரும். அதுல அவர் ஜெயிச்சிருவாரு. அதான் நல்லவங்க ஜெயிப்பாங்க, கெட்டவங்க என்னைக்குமே தோத்துருவாங்கிற மாதிரி ஒரு கதை அது. எனக்கு ரெண்டு பசங்க. நான் எவ்வளவு வட்டிக்கு அநியாய வட்டிக்கு கொடுத்து காசு வாங்கினாலும் அதை எப்படி கரைக்கணும்னு ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்து செய்வானுங்க. படம் ஃபுல்லா அங்கங்க காமெடியா ரொம்ப சிறப்பா எடுத்து வச்சிருக்காரு. கோவா இருந்து ஃபுல்லா சிதம்பரம் சார் அவருக்கு ஃபுல்லா ஹெல்ப் பண்ணி விடாம வேலை வாங்கிட்டார். உட்கார விடல. ஒரு நாளைக்கு 5 சீன் காமெடி சீன் அவரு எடுத்தாரு. அவ்வளோ பரபரப்பான இது. போட்டோகிராஃபரை ரொம்ப பாராட்டணும். கேமராமேன் ரொம்ப அழகா எடுத்திருக்காரு. எல்லா ஊர்லயும் போய் எளிமையா இந்த கிராமத்து அழகை ரொம்ப சிறப்பா காமிச்சிருக்காரு. நடிச்ச அனைவருக்கும், எடிட்டருக்கும், இந்த படத்தோட பாட்டு எழுதினவருக்கும், பாடினவங்களுக்கும், மியூசிக் டைரக்டருக்கும் நான் ரொம்ப பாராட்ட தெரிவிச்சுக்கிறேன். பாட்டை போட்டு காமிச்சாங்க. இங்க போட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோ அற்புதமான பாட்டு. படம் சூப்பரான படம். பாருங்க. உங்க சப்போர்ட் வேணும். இந்த மாதிரி சின்ன படங்களையும் ஜெயிக்க வச்சீங்கன்னா அது உங்களுடைய கையில தான் இருக்காது. எல்லாரும் வாழ்த்தணும். வணக்கம். பெரியவங்க எல்லாம் பேசிருக்காங்க.
நன்றி சார். அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் அக்கா தோற்றத்தில் இருந்தாலும் அம்மா தோற்றத்தில் அழகாக நடித்திருக்கும் நடிகை ஆஷிபா அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் என்னோட நேம் ஆஷிபா, நேட்டிவ் கன்னியாகுமரி. ஸோ இப்போ சென்னையில தான் இருக்கேன். டைரக்டர் சிதம்பரம் சார் ஆக்சுவலி வந்து ஆடிஷன் கூப்பிட்டு இருந்தாரு. அங்க போகும்போது அம்மா நீ அம்மா கேரக்டர்ல நடிக்கணும் ஓகேவா அப்படின்னு கேட்டாரு. ஓகே சார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிடலாம் அப்படின்னேன். ஓ சாமி படம் உனக்கு ஓகேவான்னாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரி அப்புறம் திருச்செந்தூர் அந்த சைட்ல எல்லாம் ஷூட் பண்ணாங்க. ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்கன்னு நம்புறேன். மீன்ஸ் நான் நல்லா நடிச்சிருக்கேன்னு நம்புறேன். நீங்க உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் அப்புறம் நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா சொல்லுங்க. மீன்ஸ் இங்க ப்ரிவியூ ஷோ போட்டதுக்கு அப்புறமா சொல்லுங்க. எனக்கு இந்த படத்துல வாய்ப்பளித்த டைரக்டர் தவமணி சார், அவர் தான் ப்ரொடியூசர். அவரோட ஒய்ஃப் கேரக்டர்ல தான் நான் நடிச்சிருக்கேன். எனக்கு படத்துல வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப நன்றி சார். அப்புறம் என் கூட நடிச்ச சக ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் கண்ணின் மணி போல் காக்கும் கருணை கடல் பாடலாசிரியர் செங்கதிர் வாணன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் திரைப்பட ஜாம்பவான்களுக்கும் அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த படத்தில் நான் ஒரு பாட்டு பண்ணியிருக்கேன்.